ஒரு ஒரு வயசு இருக்கு, நம்ம நல்லா சாப்பிடலாம், ஒரு விரும்பத்தெல்லாம் சாப்பிட்ற ஒரு வயசு. அதுக்கப்புறம் சரீரம் ஏற்றுக்கொள்றது சாப்பிட்ற ஒரு வயசு. அதே போல் பொருளாதாரமும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு பங்கம் வராமல் ஒரு பொருளாதாரத்தை வைக்கணும். இது அப்படியே அவங்க டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கணிக்கணும். வாழ்க்கையை அப்படி தான் எடுத்துன்னு போகணும். அந்த மாதிரி நீங்கள் ஜெபிக்கணும். அந்த மாதிரி உங்கள் கோட்பாடுகள் ராஜ்யம் அப்படி தான் சொல்லுது. பிள்ளைகளுக்கு பெற்றோர் சொத்துக்களை சேர்த்து வைக்கிறோன்னா அதை பராமரிக்க துப்பு அதுக்கு இருக்கணும். அது வந்து அதுக்கு எடுத்து சொல்லணும். தகப்பன் சம்பாஷணை எல்லாம் ஒன்றும் நடக்காது. தாய் சம் ஆரோக்கியமான வார்த்தைகள் எல்லாம் ஒன்றும் நடக்காது. கணவன் மனைவி ஒருமித்து போகாமல் இதெல்லாம் நடக்காது. இது ரெண்டு பேர் ஒருமித்து போனாதான் ஜெபமே நான் கேட்பேன்னு கர்த்தர் சொல்றார். இருவர் ஒருமனப்பட்டால் ஒழிய ஒருமித்து நடந்து செல்வார்கள். இது மாதிரி சண்டை பூசுல இருக்க வீட்டில் குடும்ப ஜெபம் நடந்தாலும் யார் கேட்கறது? What reaction you get from heaven? Nothing. இப்போ ஹெவன் மே not respond. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு தாய் தகப்பன் நல்ல கணவன் மனைவி ஒருமித்து வருகிற பொழுது அந்த குடும்பம் அப்படியே பலிக்கு பெருக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்தின் கோட்பாடுகள். அதாவது ஒருத்தர் ஒருத்தரை கனப்படுத்துறீங்கன்னு அர்த்தம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதம் இல்லைன்னு அர்த்தம். பல பின்னணியிலிருந்து வந்தாலும் சொல்கிறேன், ஒரு ஒரு பலவீனத்துக்கு இன்னொருத்தர் பலனாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இது வந்து கணவன் மனைவி வரைக்கும். நடுவில் ஏதாவது விட்டிங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. இந்த பென்ஷனு இதுக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டு நீ எதையாவது உள்ளே விட்டீங்கன்னா நடுவில் வந்து அதுங்க வந்து ரெண்டாக்கிட்டு போயிடும். காசையும் கொடுத்து போட்டு வாழ்க்கை ரணகலமாக்கிட்டு போயிடுவாங்க. ஏன் காசு கொடுக்குறாங்கல்ல, இதுக்கு எத்தனையோ முக சாயல்களில் முகம் நாடிகள்லாம் ம வேறுபடும் சில ஜனங்களுக்கு. அந்த பணம் வாங்குறதுக்கு புருஷன் முன்னாடி சண்டை போட்டுக்கிற மாதிரி நடிப்பாங்க. இதெல்லாம் நிறைய பாசாங்கெல்லாம் நடக்கும். இதெல்லாம் மீறி வருகிற பொழுதுதான் கர்த்தர் செவி சாய்ப்பார், கண்ணோக்கி பார்ப்பார். உங்களுக்கு கர்த்தர் இடத்துல வர்றது வந்து கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தவிர வேதனையை கூட்டார். இதை மாதிரி பிடுங்கி தின்றப்ப வேதனைகளுக்கு நம்ம விதைக்கிறோம், வேதனைக்குனே விதைக்கிறோம். இப்போ பிள்ளைகளுக்கு என்ன தேவை தகப்பன் போதிப்பான்? இதெல்லாம் ஆட்சி காசுன்னோ இல்லை இதெல்லாம் முற்பி முற்பிதாக்கள் சுதந்திரம்னோ. தகப்பனோட உழைப்பு பிள்ளைகளுக்கு தெரியணும், கஷ்டமும் தெரியணும், நஷ்டங்களும் தெரியணும். ஆனால் உங்கள் உழைப்பு பிள்ளைகளுக்கு தெரியணும். யோபு உண்டாக்கின எல்லாவற்றையும் பிள்ளைகளை கூட்டுமாய் காமிச்சாருன்னு இல்லை, நீ பலி செலுத்துறதுல மகனை நான் சொல்றதை கேளு. இந்த பலி செலுத்தினா கர்த்தருக்கு உகந்தவர்களாக நம்ம மாறுவோம். அது சர்வங்க தகன பலி தோத்த தாவீது இருக்கிறான், அதெல்லாம் காமிச்சு தான் அவர் சொல்லியிருப்பார் தாவீதுக்கு. அதாவது யோபு புஸ்தகம் பழமையான புஸ்தகம். நம்ம வாசிக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா முன்னாடி தாவீது சரித்திரம் வருது. பார்த்தீங்கன்னா இந்த தவறு செஞ்சு தான் தாவீது ராஜா இவ்வளோ பெரிய அடி வாங்கினது. எருசலேமே நாறி போச்சு. ஒன்றரை நாள் படாத பாடுபட்டது. கொரோனா மாதிரி விட பெருசான ம அப்படியே குவிந்துக்கிறது, பிண குவியல்கள் வருது. தாவீது கதறுகிறார். கர்த்தருக்கு தெரியும் யாரை எங்கே பிடிச்சா வலிக்கணும்.
அவன் குடும்பத்தை விட்டுட்டார், அவனும் விட்டுட்டார். அனுபவி ராஜான், இந்த சபை அதிகமாக நேசித்த மனுஷன். ஐயா நான் பண்ணதுக்கு இந்த ஆடுகள் என்ன பண்ணுதுன்னு கேட்டோன்னே கர்த்தர் இறங்குறார். அது ஒரு சுகமான ஒரு சூழ்நிலை. கர்த்தர் அப்படியே தாகமாக இருக்கிற அந்த ஆத்துமா மீது இறங்குறார் தாவீதுக்கு. சரி, அந்த ச சங்காரமான தூதனை நிறுத்துறார். ஒன்றரை நாள்லேயே முடிச்சுக்கலாம் ஓ. இப்படியெல்லாம் தாவீது பண்ண அந்த தவிர ஒரு குடும்பம் வந்து தன் ராஜா பண்ண தவிர ஒரு சாதாரண குடும்பம் சரி பண்ணுகிறது. ராஜாவா இருந்து பண்ணியிருக்கலாம், நேரம் கிடைக்கல, ஏதோ தவறு நடந்துச்சு, அதுக்கேற்ற பிராயச்சித்தமும் பார்த்தாச்சு, பலனும் அனுபவிச்சாச்சு. இதெல்லாம் சொல்லி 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 நம்மால் வளர்த்துருக்கிறார் பிள்ளைங்களை. மேற்கோள் காட்டுறது என்ன, அவன் வீட்டில் அந்த கஷ்டம் அது இல்லை. இதெல்லாம் வேதத்தின் அடிப்படையில் சொல்றது. நீ பேசு, பிள்ளைகளிடத்துல பேசு, உன்னுடைய பிள்ளைகளிடத்துல நீ பேசு. எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்ததை காட்டு. நீங்க கடந்து செல்கிற கா பாதையை பார்க்கிற பொழுதே உங்க பிள்ளைகளுக்கு நீ படுகிற துன்பங்களும் தெரியும், நீங்க படுகிற துன்பங்கள் தெரியும். தப்பன் கஷ்டப்படுறார், ஐயோ கண்ணீர் வடிகிறார், மனம் உடைகிறார், அவர் பண கஷ்டத்தில் இருக்கிறார். மறுநாள் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற பொழுது என் தேவன் என் தகப்பனை கைவிடல, நாங்கள் போகிற பொழுதெல்லாம் பார்த்துருக்கிறோம், ஒரு நாள் எங்கள் தேவன் எங்களை வெக்க வெக்கத்துக்கு ஒப்பு கொடுத்ததில்லை, எங்களை எங்கு தள்ளப்பட்டோமோ அங்கு உயர்த்தப்பட்டோம். எவ்வளோ சவால்களை என் தகப்பன் பார்த்தார். You are creating a track. சொல்லித்தரதில்லை, பார்க்குறப்பே தெரியும். நான் போய் வேற கூடயோ சுற்றிட்டு இருந்தேனாக்கா இது இது ஜீரோ ஆகிடும். Now can you understand the importance and the role what you play in the family? உங்களுடைய நிலை, குடும்பத்துக்குள்ள உங்கள் நிலைப்பாடு சொல்கிறேன். ஆ நான் கிரெடிட் கார்டு கொடுத்துட்டேன், டெபிட் கார்டு கொடுத்துட்டேன், அவங்க தேய்ச்சி சம்பாரிச்சு எடுத்துக்கிட்டோம், பணம் எடுத்துக்கிட்டோம், ஜிபே நம்பர் கொடுத்துட்டேன், பணம் அனுப்புறதுலேயே குறியாக இருந்தானா வேஸ்ட். இந்த தகப்பன் நடைகள் அப்படி இருக்கணும், பரிசுத்த நடைகளாக இருக்கணும். அந்த பிள்ளைகள் அதை படித்து பார்த்து கொண்டே புரியும். இது அப்படிதான் நம்ம நடை போடணும். குடும்ப அங்கத்தினோடு நேரம் செலவு செய்யணுன்றது வந்து இந்த இடம்தான். நம்ம பாட்டுக்கு இஷ்டப்படியெல்லாம் வாழ முடியாது, கஷ்டப்பட்டுரும் வாழ்க்கை. இதில் யாருனாவது இருக்காங்களா பாருங்க, யார் எங்கே வைக்கணும் தெரியும். மாப்பிள்ளை முக்கியம், பொண்ணு முக்கியம். இப்போ இந்த அம்மா பாப்பாவை கூப்பிட்டா அவனும் வருவான். ஆனால் இங்கே பிரச்சனை ஆகிடும். இது குமாரருக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கிறது. சொத்துக்கள் பிரிகிறது அதுக்கெல்லாம் இல்லை. இந்த பலி செலுத்தினால்தான் தம்பி கர்த்தரை மகிமைப்படுவார். கொடுத்தாதான் கர்த்தரானெல்லாம் கேட்கக்கூடாது. நம்ம மீது விழுந்த கடமை அதை செலுத்தி ஆகணும். தசம்பாகத்தை போதிக்கிற பெற்றோர்கள் உண்டு. இது சத்தியமாக சொல்றேன். அந்த அந்த பழக்கத்துல பெற்றோர்கள் ரத்தத்திலே ஊற்றிருப்பாங்க. வளர வளர அது இருக்கும். ஊழியக்காரர்களை உபசரிக்க அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்குற பெற்றோர்கள் உண்டு. ஊழியத்துக்கு கொடுத்து விட்டு மற்ற செலவு பண்ணணும்னு சொல்லி வளர்க்குற பெற்றோர்கள் உண்டு. ஒரு பகுதி சொல்றேன், எல்லா இடத்துலையும் அவங்க தேறினர்கள்னு சொல்ல முடியாது. அதனால கொடுக்கறதுல ஓகே, அதுக்கேற்ற பலன் இருக்கும். ஆனால் மற்ற தோல்விகள்லாம் உள்ளே வரக்கூடாது. கொடுக்கறதுனால தோல்வி வராதுன்னு சொல்ல முடியாது. அது கொடுத்தல்ல அதுக்கேற்ற செழிப்புக்கேற்ற ஆசீர்வாதம். அதே சமயம் தேர்ந்தெடுத்தல் தவறான தேர்ந்தெடுத்தல் இருந்தால் அந்த செழிப்பு தரித்திரமாக மாறும். செழிப்பு வந்து கொண்டே இருக்கும், ஒரு பக்கம் போய் கொண்டே இருக்கும்.
உங்களுக்கு இப்படி வரும், ஒருத்தர் சாப்பிட்டு கொண்டே இருப்பான். ஏன்? ஆ, அது உன் ஜீவிய கோளாறு. அந்த இடத்துக்கும் சத்தியம் இருக்கிறது. பூரணமாய் நம்ம அந்த சத்தியத்தை கீழ்ப்படிக்கிற பொழுது அந்த இடத்துல என்ன நடக்கிறதுன்னு கேட்டா, எந்த இடத்துல நம்ம வெக்கப்பட்டு போவதில்லை. அந்த பிள்ளைகள் இடத்துல நீங்க பேசுகிற வார்த்தை அது ரொம்ப நாள் அந்த பிள்ளைகள் உங்களோடு இருக்காது. வளருகிறாங்க, அப்புறம் அவன் கல்யாணம் ஆகி போவான், போனவன் திரும்பி வர்றதில்லை. நோவாவோட பேழையிலேருந்து போனால் காக்கா மாதிரி இருக்குது, சிலது சிலது புறா மாதிரி இருக்குது. அந்த புறாவா வர்றது கூட இறைக்காக வரக்கூடாது. It should not come for the monetary benefits. அதை விட ஒரு சோகம் வாழ்க்கையில் வேறு எதுவும் இருக்காது. நம்ம பிள்ளைங்களே நம்மக்கிட்ட எதுக்காக பழகுறாங்கன்னா, ஒரு சின்ன வயசு விஷயம் வேற, எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறது. நல்ல மனப்பக்குவம் அடைஞ்சு சரீர பக்குவம் அடைஞ்சு பிள்ளை வருகிற பொழுதே அவன் மனைவி சொல்லி அனுப்புகிறாளோ அவனே கேட்குறானோ, அந்த இடத்துல ஒரு வணிகமயம் மட்டும் ஒரு தகப்பன் முகருகிறான் என்றால் அதை விட ஒரு சோக காட்சி வாழ்க்கையில் இல்லை. அப்போ இதெல்லாம் இல்லைன்னா அவ்வளோதான் நம்ம. அப்போ இதெல்லாம் இல்லாத ஒருத்தன் இருப்பான், அவன் குடியும் குத்தனமா இருப்பான். ஒரே ஒரு டாய்லெட் தான் வீட்டில் இருக்கும். நான் சொல்கிறேன், அது அசௌகரியமோ சிறுமையாக சொல்ல, அதுலேயே மருமக அதுலேயே அந்த ஒரு டாய்லெட்லேயே எல்லாருமே புழங்குவாங்க. நம்ம பங்களா கட்டி வச்சிருக்கிறோம், ஒரு ஈ காக்கா இல்லை. அப்போ ஏழைகள் இடத்துல தான் இறைவன் இருக்கிறான்ட்டு எவனோ ஒருத்தன் சொல்லுவான். நம்ம அங்கிருந்து வந்தோம், அப்ப இல்லாத இறைவன் இப்ப எங்கேருந்து வராரு? சொல்ல போகிற நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஐஸ்வர்யமே வந்து உங்களை பாதாளத்துக்கு நடத்த. நான் தான் சொல்றேன் இல்லை, ஐஸ்வர்யம் வச்சு பத்து வீட்டை கெடுக்கிற மாதிரி ஒரு ஜீவியம் பண்ணா சத்தியமா இவன் பரலோகம் இல்லை, ஆலயத்தோடு வர முடியாது. அது நம்ம ஆலயத்துக்கு வரவே முடியாது. சொல்றேன், தேவன் கொண்டு வர ஜனம்தான், அதுக்கு சொல்றேன். ஏன்னா வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு ஜீவியம் செய்கிற பொழுது இவங்கெல்லாம் உண்மையிலே ஆண்டவர் சொல்றபடி ஒட்டகமானது ஊசியின் காதுகளை போவதுக்கு சமம். No wisdom, wisdom, wealth without wisdom will ruin your well-being. உங்களுக்கு ஞானம் கிடையாது. ஞானம்னா என்னது? பரிசுத்தம் கிடையாது. அதுக்கப்புறம் எப்படி நம்ம வாழ்க்கையில நம்ம மேலே வர முடியும் சொல்லுங்க? முடியாது. கஷ்டமான ஒரு பகுதி ஆகிடும் வாழ்க்கை. ஜானேரம் வளர்ச்சி இருக்கும், வயசு வித்தியாசம் இல்லாமல் தொடர்புகள் உண்டாகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஆமாம் அப்படி தான் செய்வேன், வீட்டார்கிட்ட பேசுறது சொல்கிறேன், என்ன பண்ண முடியும் உங்களால்? ஏன்னா சாவி அவர்கிட்ட இருக்குது. சாவின்னா சாவி மட்டும் இல்லை, குடும்ப அதிகாரம், உழைப்பு, கட்டிடம், வருமானம். குடும்ப வருமானம் மாதத்துக்கு ஒரு சராசரி தொகையை விட மேலே வருது, நோகாமல் வருதுன்னு வச்சுக்கோங்க. வீட்டு வாடகை மூணு லட்சம் வருது. இந்த அங்கிள் எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும்னு நான் சொல்கிறேன், எப்படி இருக்குது இன்னைக்கு உலகத்தில்? பென்ஷன் தனியாக வருது, அது இல்லாமல் வீட்டு வாடகையே மூணு லட்சம் வருதுன்னா, வாலிபர்கள் நாற்பதாயிரம் ரூபா சம்பாதிக்க முக்கிற காலத்தில் என்ன நடக்கும்? என்னென்னலாம் நடக்கூடாதோ அத்தனையும் நடக்குதா? வேதம் வீட்டில் இருந்தாலும் நடக்குதா? அந்த வேதம் உள்ளே இருக்குதா? இதெல்லாம் நடக்காது. நம்ம பலி செலுத்துவோம், பையனை கூப்பிடு, பொண்ணை கூப்பிடு, பொண்ணை கூப்பிடு, பையனை கூப்பிடு, இவங்களை வரவே அவங்கள வரவே, இவங்களை மட்டும் கூப்பிடு, கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. நோ நோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் வரணும்னா வரணும். எங்கே பரிசுத்தம் இருக்குதோ எல்லாருமே கனம் பண்ணுவாங்க. தகப்பன்ட்ட உத்தமத்தை பிள்ளைகள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் எவ்வளோ குற்றத்தை கண்டுபிடிப்பாங்க பசங்கன்னு உங்களுக்கு தெரியுமா நான் தெரில, தெரியும் பசங்களுக்கு. அதே போல் உண்மை இருக்கிற பொழுதும் அந்த தகப்பனை குறித்ததான ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும், தாயை குறித்த நல்ல அபிப்பிராயம் வரும். அப்போ நேராக வந்து உட்காருவாங்க. உங்கள் ஜெபம் ஒன்றும் செய்யாது, நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்கள் ஜெபம் எதுவும் செய்யாதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்னென்னா, அதையே சுற்றி சுற்றி வருவாங்க. அந்த ஜெபம் தான் நான் சொல்கிறேனே, மறுபடியும் கூடுன்னு கேட்போம். மறுபடியும் தேவை. இங்க பலி செலுத்தினாலே நீங்க திருவிருந்து சொல்றபடி எடுத்த பல பிரச்சனைக்கு நீங்களாக்கப்படுகிறோமா இல்லையா? ஜப குறிப்புகள் எல்லாம் குறைந்து இருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்படுங்க. ஏன்னா நிலுவையில வசனம் போய் கொண்டிருக்கிறது. சத்தியம் உங்களை விடுதலைக்குள்ளே நடத்தி கொண்டு நீங்கள் வசனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று வாழ்கிற வாழ்க்கை சுகமான வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை சொல்ல, சுகமான வாழ்க்கை கர்த்தருடைய வார்த்தையினால, அவர் செய்த ரத்தத்தினால, அவர் கொடுக்கிற அந்த ரத்தமும் மாம்சத்தினால, அது அனுதினமும் நம்ம சோதித்து பார்க்கறதுனால, அவர் ஆக்ஷன்ஸ், இந்த கிரியை மட்டும்தான் அங்கே பேசுமே தவிர உங்க ஜபம்லாம் எடுபடாது. ஜபம் தவறுன்னு சொல்ல எதுக்கு ஜெபிக்கிறோம்? ஆண்டவரே எனக்கு உண்மையை தாரோம், ஆண்டவரே எனக்கு உண்மையை தாரோம், ம மரண பரியந்தம் உண்மையா இருக்கட்டும். என்ன எனக்கு சொத்து சுதந்திரம்லாம் ரெண்டாவது. இந்த உண்மையை ஒன்று வாங்கிட்டீங்கன்னா, கர்த்தரை எதிர்பார்க்கிற உண்மைக்குள்ளே நம்ம வந்துட்டோம்னா பரிபூர்ணம் கேளாமலே வரும். நீங்க நேராக போய் பணம் தேவைக்காக ஜெபித்தா நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கேட்கவும் படும், கேட்கப்படாமலும் போகும். ஆனால் ஞானத்துக்கு ஜெபிச்சோன்னா பணம் மட்டும் வராது, ஜனமும் சேர்ந்து வரும். அது வெவ்வேறு ஆசீர்வாதங்களும் கூட்டி கொடுக்கப்படும். இது நெசம். இது உங்களுக்கு அதுலேருந்து நீங்கள் அந்த அனுபவத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்கள் ஜப வாழ்க்கையை பார்க்க மாட்டீங்க. நீங்கள் அதிகமாக வேதத்தை தியானிக்க ஆரம்பிப்பீங்க. ஜபம் அப்படியே தியானமாக மாறும். வேத தியானம் சொல்கிறேன். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னா வேத வசனமும் அப்படியே கர்த்தர் உங்களை வடிவமைத்து கொண்டு வரும். அப்போ நம்ம திரும்பி பார்க்கிற பொழுது, ஆண்டவரே எங்கே கடந்தே நான் இங்கே கொண்டு வந்திருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் தெரியாமலே இருந்திருக்கிறது. எல்லாரும் அப்படிதான். வச வசன்னு மிருகங்களுக்கும் நமக்கு கொஞ்சம் வித்தியாசம். அது உடை போடுறதில்ல, நம்ம உடை போடுறோம். எல்லாமே பெற்றுக்குது தான். எல்லாமே அந்த தீக்குருவி தன் முட்டை போட்டு அது பாட்டுக்கு போய் கொண்டிருக்கும்னு வேதம் சொல்லுது. அதுக்கு அதை பற்றியெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. எனக்கு அதை தான் பெத்தாச்சு, படிக்க வச்சாச்சு, ஆளாக்கியாச்சு, அதாவது கடமை நான் செஞ்சு முடிச்சாச்சு, எல்லாம் வெளில போங்க, நான் என் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இல்லை இன்னும் அதுங்க பின்னாடியே போய் அதுங்க வாழ்க்கையை நோ அதுங்க வாழ்க்கையை சின்ன பண்ண பண்ணுற பெரியவங்களும் இருக்காங்க. அதான் பணம் ஃபண்ட் பண்ணுறாங்க இல்லையா?
அது எல்லாரும் அந்த இடத்துல எடுத்து எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. உங்கள் பணமும் வேணாம் நீங்களும் வேணாம்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. எந்தெந்த இடம்லாம் இந்த சிலுமிஷம் நடக்கு தெரியுமா? ஐம்பது வயசுக்கு மேலே அல்லது பே பேரம்பத்தி எடுத்தோன்னே பார்த்து கொள்ளுங்க. எல்லா ஜப குறிப்பும் அவங்கள ரொம்ப நியாயப்படுத்தி தான் எழுதுவாங்க. அந்த ஜப குறிப்புலாம் படிக்கிறப்போ அவ்வளோ அழகாக சுவாரஸ்யமாக அவ்வளோ கரெக்டாக எழுதுவாங்க. அதாவது நான் நல்லவன், அவன் அயோக்கியன். அது வேற யாரு தேடி கண்டுபிடிச்சி கட்டின மருமகளாக இருக்கும், மருமகனாக இருக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு வணிகமயம் ஓடி இருக்கும். இப்போ பேமெண்ட் சீட் அது ஒழுங்காக அடங்குமா? அது அது நான் கோட்டாலியா வந்துச்சு, அது பேமெண்ட்ல வந்துருக்குது. அது எனக்கு இவ்வளோ காசு நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும் என் வாழ்க்கை அவ்வளோ சீக்கிரம் போகாதுன்னு. ஜபம் என்ன பண்ணுச்சா, ஜெபித்து கொண்டே இருக்கிறோம், வரணும் வரணும்னு. முத நல்ல புத்தி வரணும்னு ஜெபம் பண்ணு. இல்லை அப்படிதான் பண்ணணும் நம்ம. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ராஜ்யத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு நம்ம வெளியே போகிற பொழுது இது பிரமாணம், நியாய பிரமாணம் இல்லை. இயேசு கற்பித்த மலை பிரசங்கத்தில் ராஜ்யம் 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 அதுதான் நான் இங்கே சொல்லி கொண்டிருக்கிறேன். பழைய ஏற்பாட்டிலே பிரக பெரிய பரிசுத்தவான்கள் அல்லது பெரும் செல்வந்தர்கள் என்று சொன்னாலும் அவர்களுக்குள்ள இந்த ராஜ்யத்தின் சத்தியம் இருக்கும். நீங்க நேராக யாருமே பணத்தை கே கேட்டதில்லை பாருங்க. கர்த்தரை தானா வந்து உழுது அவங்களுடைய வழிகளில். தட்டுப்பாடு என்பது இருந்தா கூட யாரு பஞ்சத்துல வரல? ஆபிரகாம் பஞ்சத்துல வரலையா? ஈசாக்கு பஞ்சத்துல வரலையா? அவமானத்துல வரலையா? துக்கத்துல வரலையா? சோதனையில வரலையா? வேதனையில வரலையா? எல்லாருக்கும் இருக்கிற குழந்தை, வேலைக்காரங்களும் இருக்குது, குழந்தை இருக்குது, தமக்கு இல்லைன்றப்ப எவ்வளோ பெரிய காயங்கள் அதெல்லாம். எல்லாருமே கஷ்டப்படாத யாரும் வந்து நெருக்கப்படாம யாரும் விசாலத்துல வரல. ராஜ்யத்தின் புத்திரர்கள் நம்ம வருகிற பொழுது விசுவாசிகள் தான் சொல்றேன், அது ஒரு பெரிய என்ன சொல்றது, நமக்கு அதெல்லாம் வந்து நோகாம வந்துட போறது இல்லை. ஆனால் அதன் மத்தியில் நீங்கள் எடுக்கிற பிரயாசத்திலே ஒரு பலன் இருக்கணும். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், ஆனா எனக்கு புத்தி வந்ததுன்னு சொல்லணும். நேபுகாத்நேசர் மாதிரி நான் கர்த்தரை நோக்கி பார்த்து என் புத்தி வந்தது. நல்ல மனுஷன், புறஜாதி தான், புத்தி பெற்றுக்கொண்டான். நமக்கு பார்த்தாலும் புத்தி வர மாட்டேன்து. செஞ்ச ஜபம்லாம் நான் நல்லவன் நான் நல்லவன் என்று தான் இருக்கும். நீங்கள் வேணா பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றதெல்லாம் கர்த்தர் கேட்குற மாதிரி தான் இருக்கும் ஜபத்தில். என் மருமகள் வந்து ஆக வேண்டும் ஆண்டவரேன்னா இங்கே யோபு அப்படிலாம் ஜெபிக்கல, வான்னா வர்றான். மகனே, இங்க மருமகளை விட்டுருக்க, மகனே வர்றதில்லை, மகளே வர்றதில்லை. ஜீவியம் வந்து இந்த ரணகாலம் ஆயிடும். வந்தா பசங்க பயப்படுறாங்க. தகப்பனுடைய அநீதியான வாழ்க்கை அப்படி இருக்கிறது, தாயோட துன்மார்க்கமான பேச்சுகள் அப்படி இருக்கிறது. அந்த ரத்தத்திலேருந்து வந்தவங்க தானே நீன்னு கேட்டானா அவ்வளோதான், வாழ்க்கையை டேமேஜ் ஆகிடும். நீ எவ்வளோ கோடி கொடுத்து கல்யாணம் பண்ணாலும் சரி, அந்த கரும்புள்ளி ஆகிடும். இந்த வயசுல இந்த ஆட்டம் ஆடுறாரு உங்க அப்பா, அந்த ரத்தத்திலேருந்து வந்தது தானே உனக்கு இந்த ஆவி இறங்காது இறங்காது என்னன்னு நிச்சயம் கேட்டால் தீந்தே போச்சு வாழ்க்கை. எல்லாருமே ஒரே மாதிரி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க இல்லையா? அவங்கவுங்க உரிமை இருக்கு இல்லையா? எல்லாமே தவறு நான் செஞ்சுட்டு மற்றவங்க மேலே பழி போட்டுன்னு ஜெபம் பண்ணின்னு சுற்றின்னு வந்துன்னு இருக்கிறேன். கேட்டால் வர ஊழியக்காரனுக்கு ஐநூறு ஆயிரம் கொடுத்துருந்தா எல்லாருமே என் கூட இருக்கத்தான் செய்வாங்க ஒரு காலகட்டம் வரைக்கும். கர்த்தர் இருக்க மாட்டார். அந்த காசு இருக்கிற வரைக்கும் ஜனங்க சுற்றுவாங்க. காசும் இல்லைன்னா அவ்வளோதான், நான் வேஸ்ட் பீஸ்.
ஆள் தான். அதோட பொட்டி செஞ்சு நானே உள்ள படுத்துக்கணும் மரியாதைக்கு, இல்லைன்னா அவ்வளோதான் இது. அப்போ உங்களுக்கு கனம் பணத்தினால வருதா? நீங்கள் தப்பான வாழ்க்கையில் இருக்கிறீங்க. கனம் பணத்தை, அதான் வீட்டை கட்டினேன் வீட்டை காட்டில் கனத்துக்குரியனா இருக்கான்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். பணம் எல்லார்ட்டையும் வரும், செழிப்பு எல்லார்ட்டையும் இருக்கும், ஜபமும் எல்லார்ட்டையும் இருக்கும், தான தர்மமும் எல்லார்ட்டையும் இருக்கும். இது எல்லார்கிட்டையும் இருக்கும்னா மாயக்காரர்கிட்டையும் இருக்கும். அந்த இடத்துல ராஜ்யத்தினுடைய புத்திரர்கள் வேறுபடணும். மாயக்காரில் போல் நீங்கள் செய்யாதிருங்க. ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாங்க, எனக்கு புத்தியை தாங்க. கடைசி வரைக்கும் அந்த புத்தியை, ஞானம், அந்த ஆலோசனை, தேவனுடைய நடத்துதல் இதுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு வேத வசனம் மட்டும்தான் உங்களுக்கு போதிக்குமே தவிர, ஆவியானவர் தான் உங்களை சகல சத்தியத்துக்குள்ள வழிநடத்துவார் தவிர வேற யாரும் இல்லை. ஒருவேளை இந்த நடத்துதலுக்காகத்தான் இந்த ஐக்கியத்தில் கத்தவங்களை வச்சிருக்கலாம். வேற எந்த அட்ராக்ஷனும் கிடையாது, வேற எந்த ஈர்ப்பு சக்தியும் கிடையாது. இது வந்து வாடகை வீட்டில் இருக்கிற சொந்த வீட்டுக்கு போறான்றது இல்லை. நம்ம நடுநிலையா இருக்கணும். எங்கேயும் உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செய்யக்கூடாது. ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், மகனா இருக்கட்டும், மகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், குடும்ப அங்கத்தினா இருக்கட்டும், உணர்ச்சி வசப்பட்டு எதையும் பேசாதீங்க. அதோடைய பொருள் தான் கோபம், சத்தம் அதிகரிக்கிறது. வீட்டில் நல்ல கல நீதிமானுடைய வீட்டில் கம்பீர சத்தம் உண்டாகும். சிரிச்சிங்கன்னு நல்லா நகைப்பா இருக்கிற வீடு அது எப்படி இருக்கும்? பக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் எப்போ பாரு அவங்க வீட்டில் சிரிச்சின்னு இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. அவங்க பேசுகிறதோ அவங்க பார்க்குறதுமே உங்களுக்கு தெரிய வரும். அவங்க வித்தியாசமாக பார்க்குறாங்க நம்மள. இங்கே எல்லாம் நீங்கள் வேதெல்லாம் தூக்குறீங்க, வீட்டில் என்னென்னமோ நடக்குது, எதிர்மறையாக போகுது. என்ன எப்படி இருக்கும்? நாளைக்கு நீங்களே வீட்டில் போகிறதுக்கு எவ்வளோ அசிங்கப்படுவோம், எவ்வளோ நமக்கு கஷ்டமாக இருக்கும் பிள்ளைகள்லாம் வெளில போகிறதுக்கு. சிரிச்சிங்கன்னு நல்லா சந்தோஷமாக நகை போட நல்ல ஒரு சமாதானம் சந்தோஷம் சொல்கிறேன். அப்போ தேவன் உலாவுகிற இடமா இருக்கும், சின்ன இடமா இருக்கட்டும், பெரிய இடமா இருக்கட்டும், சொந்த இடமா இருக்கட்டும், வாடகை இடமா இருக்கட்டும். அப்போ கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி சொல்லுவார், இல்லை இல்லை நீ ரொம்ப நாள் இங்கே இருக்க போகிறது இல்லை, உன்னை நான் வேற இடத்துக்கு கொண்டு போகிறேன், உன்னை நான் பெரிய ஸ்தலத்துக்கு நான் கொண்டு போகிறேன், உன்னை விசாலத்துக்கு கொண்டு up. That's the way you need to climb up. கர்த்தர் முன்னே போகிறவராக இருப்பார். அப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறவங்களா இருப்போம். நமக்கு எல்லாம் பு புதுசாக கூட இருக்கும். தேவன் கொடுக்கறது வேற, பிக் ஹேண்ட், பெரிய கரத்துலேருந்து வருது. ஆனால் நான் தேர்ந்தெடுக்கிறது வேற. அது கொஞ்சம் சஞ்சலம் நிறைஞ்ச இடம்தான். இப்போ தேவனே கொடுக்கிற அந்த ஸ்தானத்துக்குள்ளே வந்தது தான் யோபு. அவரே கொடுக்கிறார், அவரே பாதுகாக்கிறார். ஆனால் அவரை வந்து தாம் வசப்படுத்துகிறார் யோபு. அவரோடு நெருங்கி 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 போகிறார். பேசுறதெல்லாம் இல்லை, ஆக்ஷன், கிரியை, வசனத்தின்படி வாழ்க்கை. ஆ இந்த இடத்துல தான் ஜபத்துக்கு எதிரி கிடையாது, பரிசுத்தாவிக்கு எதிரி கிடையாது, அந்நியபாசிக்கு எதிரி கிடையாது, எதுக்கு உபவாசிக்கு எதிரி கிடையாது. இது எல்லாம் நமக்கு புத்தி வரணும்.
புத்தி இல்லாமல் ஜபம் ஜபம் ஜபம்னு சுற்றி கொண்டு இருப்பாங்க. காலைல ஒரு ஊழியக்காரர் நடத்துகிற ஜபம், சாயந்தரம் ஒரு ஊழியக்காரர் நடத்துகிற ஜபம். இதில் அவங்க வால்யூம்ஸு பெரிய பெரிய ஊழியக்காரங்கன்னாக்கா பெரிய பெரிய பயணங்கள் மேற்கொள்வாங்க. கிரியை செய்து ஒரு தேவன் எங்கே போயும் புத்தி வரலையே ஐயா. அதுதான் அதில் வினோதம். எங்கே போய் இது திருந்தல, ஜபம் கேட்கலன்னு சொல்லல, இதுக்கு புத்தி இல்லை. எங்கே போய் திருப்பி வந்து கெட்ட வார்த்தை பேசும், திருப்பி வந்து மருமகனும் பார்க்காது மருமகனும் பார்க்காது. இது கொஞ்சம் கூட மாறுதல் இல்லை. எல்லாரும் விரும்புகிற ஒரே காரியம் என்னன்னா, இந்த அங்கிள் எப்போ சாவாருன்னு இருக்கும். அட்மோஸ்ட் ஜபம் அதான். கர்த்தாவே, இவனுங்க கடைசியில் ஒரு காலகட்டத்தில் நொந்து போய் சொல்றார், ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளும், இதுக்கு மேலே நான் வாழ போகிறது இல்லை. இங்கே யார் இருக்க சொன்னா உன்னை? சூழ்நிலாம் நம்மளை அப்படி பார்க்கும். உன்னை யார் இருக்க சொன்னா நாங்கள் நம்ம இருன்ற மாதிரி பேசுகிற அப்படின்னு. நான் எப்படி வாழணும்னு கர்த்தர் சொல்றாருன்னா, பலுகி பெருகு, பூமியை நிரப்புங்க, ஆத்தும வாழ்ப்பு எல்லாவற்றிலும் வந்து சுகமாக இரு, நோ சிக்னஸ், என்ன ச மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்க, கர்த்தருக்குள்ள எப்போ சந்தோஷமா இருங்க. எல்லா வசனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழ்ப்படிதல் வசனம். நீங்களே மனசாட்சி தொட்டு பாருங்க, மனசுக்குள்ளே பாருங்க, இதெல்லாம் யோசிக்கணும் உட்காந்து. இந்த வசனம் அவன் கீழ்ப்படியில. பிரியர் வேற வெறியர் வேற. உணவு பிரியம் போய் கடைசியில் உணவு வெறியராக மாறிடுவாங்க. ஆ அங்கெல்லாம் வந்து கண்டுகொள்ளாது. சபை ஆலயவாசிகளை தான் கண்டுகொள்ள மாட்டாங்க. சண்டைலாம் வேற வரும். எனக்கு ஒரு பெரிய துண்டு வரல, எனக்கு வெறும் முட்டை தான் வச்சாங்கன்னெலாம் சண்டைலாம் வரும். இப்போ ஆலயமாக வாழ்றவங்க எப்படி இருக்கணும்? போதும், வெறியராக இருக்கக்கூடாது. வெறியர்களும் ஒன்று எழுதப்பட்டிருக்கு வெளிப்படுத்த விசேஷம். வெறியரும் தூக்கி போடுவேன் நான். பிரியர் மட்டும் இல்லை, வெறியரும். வெறியில சாப்பிட்றோமா, பிரியத்துல சாப்பிட்றோமா, பிரியரா சாப்பிட்றோமா, வெறியரா சாப்பிட்றோமா, இது எல்லாம் வந்து ராஜ்யம் சம்பந்தப்பட்ட காரியம். இல்லைன்னா கூட பரவாயில்ல ஐயா, இன்னைக்கெல்லாம் நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்துன்னா வீட்டில் இந்த சாப்பாட்டில் பிரச்சனை எல்லாம் வராது. சாப்பாட்டுக்கு பிரச்சனை வராது ஒன்று. ரெண்டாவது, போடுற சாப்பாட்டில் ஊட்டம்மா உப்பு எக்ஸ்ட்ரா போட்டாலும் சரி, உப்பே போடலாலும் சரி, சரி வேணா நம்ம போட்டுக்கிறதுல என்ன இருக்குது, சரி இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு அது பரவாயில்ல, ஓ பெரிய அது ஒன்றும் தலை போகிற விஷயம் இல்லை. எப்படி இருக்கும் வீடு தெரியுமா? கர்த்தர் இறங்குவார். Not because you prayed, you are following his word, you are following in the you are following to the covenant. ஒன்றும் சொல்லித்தர வேண்டியதில்லை, எல்லாமே உங்களுக்கு வெளியரங்கமாக்கப்பட்டுரும். பிள்ளைகள் உங்களை பந்தி ஸ்லோலியும் மர கன்ற போல இருப்பாங்க. வராதுங்க பசங்க, ஃபோன் எடுக்காதுங்க, இது ஒரு வெறுப்பு வந்துடும். கர்த்தர் இடத்துல வெறுப்பா நான் பகையிலேயே மாறிடுறப்ப எல்லாருமே எனக்கு பகைப்பாங்க. கர்த்தருக்கு பிரியமான நடக்கிற பொழுது முதல்ல உங்கள் குடும்பம் உங்களை நேசிக்கும். அது தெரியாம தான் பெரிய செல்வந்தர்கள் வேற வேற குடும்பத்தை உருவாக்குவாங்க.
இன்னும் நான் டேமேஜ் தான் ஆகும். என்னை கேட்டுக்கொண்டு தேவனுடைய ஜனமே, உணர்ச்சி வசப்படுதல். என் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற, நீ சொன்னதை சொன்ன ஆசீர்வதியும். இவர்கள் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், அன்னைக்குள்ளே சுகமும் பெருகட்டும். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும் என்று சொல்லி கதவுகள் திறக்கப்படுவதாக. அற்புதங்களை செய்வீராக. அதிசயங்களை காண பண்ணும், கனம் பண்ணும். இருப்பிடத்திலே ஒரு அற்புதத்தை செய்ய போருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். முழு பரிசுத்த ஸ்தோத்திரம். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்யோன்ய ஐக்கியமும் சகல பரிசுத்தவான்களும் இருப்பதாக. ஆமென், ஆமென்.